திருப்புகழ் 674. பொன்றா மன்று ஆக்கும் புதல்வரும் நன்று ஆம் அன்று ஆர்க்கு இன்று உறுதுணை பொன் தான் என்று ஆட்டம் பெருகிய புவியூடே பொங்கா வெம் கூற்றம் பொதி தரு சிங்காரம் சேர்த்து இங்கு உயரிய புன்கூடு ஒன்றாய் கொண்டு உரைதரும் உயிர் கோல நின்றான் இன்று ஏத்தும்படி நினைவும் தானும் போச்சு என்று உயர்வு அற நிந்தாகும் பேச்சு என்பது பட நிகழா முன் நெஞ்சால் அஞ்சால் பொங்கிய வினை விஞ்சாது என்பால் சென்று அகலிட நின் தாள் தந்து ஆட்கொண்டு அருள் தர நினைவாயே. நின் தாள் தந்து ஆட்கொண்டு அருள் தர நினைவாயே. குன்றால் விண் தாழ்க்கும் குடை கொடு கன்று ஆ முன் காத்தும் குவலயம் உண்டார் கொண்டாட்டம் பெருகிய மருகோனே. கொந்தார் பைந்தார் திண் குய குரமின் தாள் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்று ஆட்கொண்டு அருள் என மொழிவோனே. அன்று ஆலம் காட்டு அண்டரும் உய நின்றாடும் கூத்தன் திருவருள் அங்கு ஆகும் பாட்டின் பயனினை அருள் வாழ்வே. அன்பால் நின்றால் கும்பிடுபவர் தம் பாவம் தீர்த்து அம் புவியிடை அஞ்சா நெஞ்சு ஆக்கம் தரவல்ல பெருமாளே தரவல பெருமாளே நின் தாள் தந்து ஆட்கொண்டு அருள் தர நினைவாயே. அன்று ஆலம் காட்டு அண்டரும் உய நின்றாடும் கூத்தன் திருவருள் அங்காகும் பாட்டின் பயனினை அருள் வாழ்வே. அன்பால் நின் தாள் கும்பிடும் அவர் தம் பாவம் தீர்த்து அம்புவியிடை அஞ்சா நெஞ்சு ஆக்கம் தரவல பெருமாளே. முன்னொரு காலத்தில் மலையை மேகங்களை தடுக்கும் கொடையாக கொண்டு கன்றுகளையும் பசுக்களையும் காத்தவரும் பூமியை உண்டவருமான நாராயணர் மிகவும் பாராட்டுகின்ற திருமருகரே, பூங்கொத்து நிறைந்த பசிய மாலை தரித்துள்ள திண்ணிய கொங்கைகளை உடைய வள்ளிநாயகியின் திருவடிகளை எப்போதும் நினைத்து அப்பிராட்டியிடம் சென்று என்னை ஆட்கொண்டு அருளுக என்று கூறினவரே. கொந்தார் பைந்தார் திண் குய குர மின் தாள் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்று ஆட்கொண்டு அருள் என மொழிவோனே. திரு ஆலங்காட்டில் அன்று அமரர்களும் பிழைக்க நின்று திருநடனம் செய்த சிவபெருமானது திருவருள் அங்கு கூடும்படியான திருப்பதிக பாடல்களின் பயனை எடுத்து ஓதி அருளிய செல்வமே, அன்பால் உமது திருவடியை கும்பிடுபவர்களுடைய பாவத்தை தொலைத்து இப்பூமியில் அவர்களுக்கு அஞ்சாத நெஞ்சத்தையும் செல்வங்களையும் தரவல்ல பெருமையில் மிகுந்தவரே, அழிவில்லாத வகையில் சபையில் புகழை பெருக்கும் புதல்வரும் நிலையான நல்ல உதவி ஆக மாட்டார். யாருக்கும் இக்காலத்தில் பொருட்செல்வம்தான் உள்ளது, அதுவும் நிலைத்திருப்பதன்று. ஆதலால் மக்கட்செல்வம் பொருட்செல்வம் ஆகிய நிலையில்லாத செல்வங்களை உடைய இம்மக்கள் நிலையில்லாதவற்றை நிலையுற்றது என்று நினைக்கும் இம்மக்களை இக்கூத்தாட்டமே நிறைந்துள்ள இப்பூலோக வாழ்க்கையிலே கோபித்து எழும் கொடிய யமன் உயிரை கொண்டு போக மறைந்து நிற்கும் அலங்காரம் இங்கு கொண்டதாய் மேம்பட்டு நிற்கும் இழிவான இந்த உடல் கூடு ஒன்றை கொண்டு அதனுள் உறைகின்ற உயிர் இடம் கொள்ள நிற்கின்றான். இப்போது தேவரீரை போற்றும்படியான நினைவு கூட இவனுக்கு இல்லாமல் போயிற்று என்னும்படியான மேன்மையற்ற பழிச்சொல் உண்டாகி பரவுவதற்கு முன்பாக மனத்தாலும் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளாலும் உண்டாகி பெருகும் வினையானது வளராமல் என்னிடத்து நின்றும் அவ்வினை ஒழிய உமது திருவடிகளை தந்து அடியேனை ஆட்கொண்டு உமது திருவருளை தர நினைந்து அருள வேண்டுகிறேன். திரு ஆலங்காட்டில் மேவிய திருமுருகா, உமது தாள் தந்து ஆட்கொண்டு அருள்வாயாக என்று வேண்டியவாறு முருகனை வழிபட்டு அவருடைய அருளை பெற்ற அருணகிரிநாதர் அஞ்சாத நெஞ்சமுடன் எல்லோரையும் அடக்குகின்ற யமனிடமே சவால் விட்டு பாடுகின்றார். அவிரோத ஞான சுடர் வடிவாள் கண்டாயடா அந்தகா, வந்தபோது உயிர் வாங்குவனே, வந்துவார் சற்று என் கைக்கு எட்டவே என்று இயம்புகின்றார். உமது தாள் தந்து ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டியவாறு.